I would like to thank my director and my producer, sir. Uh, Director Guru Shekhar sir and uh, producer B R sir, thank you so much. This is my first film in Tamil. எனக்கு தமிழில் பேசுறது ரொம்ப மிஸ்டேக் ஆகும், பட் I'm really sorry. நான் ட்ரை பண்ணும். இந்த படம் நான் என்னை ஃபஸ்ட்டு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துச்சிங்க நான் சென்னைக்கு. ஸோ அப்போ டேரக்டர் சார் ஒரு மேனேஜர் சார் சொல்லிச்சு ஒரு ஃபிலிம் இருக்குமாம்மா, ஆடிஷன் இருக்குமான்னு. So I went there. So select எல்லாம் ஆயிடுச்சு. அப்புறமா எனக்கு ஒரு வேர்டு தமிழே தெரியாது. ஸோ நான் இப்போ சன் மியூசிக், சன் டிவி எல்லாம் பார்த்துட்டு இப்போ கற்றுட்டு இருக்கும். இன்னும் நெக்ஸ்ட் படத்துக்கு ரொம்ப ரொம்ப பேசும் தமிழ்லோன்னு. ஸோ இந்த படம் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி பண்ணிட்டு பண்ணிடுச்சு. ஸோ உங்கள் பிளெஸ்ஸிங், I'm sorry, so உங்கள் பிளெஸ்ஸிங் எனக்கு இருக்குமா நீ நெஞ்சிட்டு இருக்கும். Thank you so much. இது இங்கே வந்துச்சியா ஸ்நேகன் சார்க்கு அப்புறமா எல்லா எல்லா பெரியா சார்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thank you. So அப்புறமா என்ன படத்தில் ஒர்க் பண்ணிச்சு Saravanan sir, Murali sir, Siva sir, all makeup mans or hair dresser எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லா ஊடகத்தாரும் சொல்கிறது ஒன்று, அது எப்படிங்க நீங்கள் வரும்போது உங்களுக்கு காலியாக இருக்கிற இருக்கை எப்போதுமே ஒரு கதாநாயகி பக்கத்திலேயே இருக்கும்பாங்க. எனக்கு தெரியாது. ஒருவேளை ஒரு என் காலியாக இருக்கிற க இருக்கைக்குள்ள கடைசியாக வர கதாநாயகி உட்காருவாங்க, எனக்கு தெரியாது. ஏற்கனவே நமக்கு ரொம்ப நல்ல போகும். அப்படி மாற்றி இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வந்து அங்கே உட்காந்துக்கிடுச்சுங்க, நான் கூப்பிடலை. என்ன இப்படிலாம் வந்து வ வதந்தியை பரப்பி விட்டு என்ன பண்ணுன்னு தெரில. சரி, இருந்தாலும் ஓகே, எவ்வளவோ பார்த்துட்டோம், அவ்வளோதானே, இதுவும் கடந்து போகும். இந்த படத்தை பற்றி பேசணுன்னா நிறைய பேசலாம். முதல்ல வந்து ஒரு தம்பியை இயக்குனராக மாற்றி இருக்கிற அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, அவர் கூட பிறந்த அண்ணனாக இருந்தாலும் கூட பிறக்காத சகோதரர்களாக அந்த ஒளிப்பதிவாளர் சிவா அண்ணனும் சரி, அதில் வேலை பார்த்த அத்தனை பேரும், இந்த இயக்குனர் எல்லா பேருமே வந்து ஒரு சகோதரன் மாதிரி அந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க நிறைய ஆர்டிஸ்ட்டு. எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா ஒரு காலத்தில் சினிமா ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டுமே சினிமா செய்து கொண்டிருந்தது. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து அல்லது ஆறு நிறுவனங்கள், அவர்கள் நினைத்தாதான் ஒரு இயக்குனரை உருவாக்க முடியும், நடிகர் நடிகர்களை உருவாக்க முடியும். ஆனால் அந்த நிறுவனங்கள் எல்லாம் சினிமா கோலோச்சி இருந்த காலத்தில் தன்னுடைய பட்டறையில நிறைய இயக்குநர்களை, அப்படி நிறைய நடிகர்களை, நிறைய கதாநாயகிகளை உருவாக்கிறது. அன்னைக்கு உருவாக்குனவர்கள் தான் இன்றைக்கு சூப்பர் ஸ்டாராகவும் பத் பத்மஸ்ரீயாகவும் இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்டாராகவும் இருந்துட்டு இருக்காங்க, பெரிய இயக்குனராக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் இந்த வியாபாரம் விரிவடைந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கலை எல்லாராலையும் பண்ண முடியுங்கிற எளிமைப்படுத்தும் பொழுது, இன்னைக்கு வள்ளுவன் வந்து எழுதிய திருக்குறளை உலகம் முழுக்க நம்ம மொழிபெயர்த்திருக்கிறோம் என்றால், இன்னும் எத்தனை முறை மொழிபெயர்த்தாலும் அதில் உள்ள சாரம் குறைந்து விடாது. இன்னும் எத்தனை முறை எத்தனை மொழிகளில் மொழிபெயர்த்தாலும் அது கருத்துக்களை கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் எந்த ஒரு சூழலும் எவனும் சொல்லலாம் குரு குறளை. அது மாதிரி கலையை அந்த நிறுவனங்கள் மட்டுமல்ல, தனிமடி தனிப்பட்ட மனிதனும் எடுத்துட்டு போகலாம். கலைக்கான வீரியம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதற்கு இன்றைய சினிமா மிகப்பெரிய சாட்சியாக இருக்கிறது. அதனால்தான் அந்த நிறுவனங்கள் எல்லாம் இப்படி நிறைய வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் ஒதுங்கும் போது தன்னுடைய கலையை தன்னுடைய ஒரு நாற்காலியில் தன்னுடைய மேடையில் ஒருவன் நிர்ணயிக்க வேண்டும் என்பதற்காக எதையாவது இழந்து எனக்குள்ள இருக்கிற கலையை வாழ வைக்க வேண்டும் வேண்டும் என்பதனால் தான் இன்றைக்கு சிறு தயாரிப்பாளர்கள் வெளிவந்திருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் பாராட்ட வேண்டியிருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு சினிமா தெரியாது, முதலீடு கிடையாது, பரம்பரை சொத்து கிடையாது. பல கோடி, நூறு ஏக்கர், இருநூறு ஏக்கர் பாரம்பரியமாக நாங்கள் ஒரு பத்திரிகையாளர்கள், பாரம்பரியமாக நாங்கள் வந்து ஒரு காலத்துல வெள்ளைக்காரன்ட்டு நாங்கள் பெரிய பணக்காரா இருந்தோம், எங்களுடைய பணத்தை இன்னைக்கு கலையில போறோம் அப்படின்னு சொன்னவங்க இல்லை. இன்னும் சொல்ல போனா கால் டாக்ஸி அந்த ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார், வாடகை கார் வந்து விட்டுட்டு தான் ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் அவர்கள். மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு அதுல வர பணத்தை வச்சு அடுத்து ஒரு கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், அல்லது வேற ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணலாம், இன்னொரு பத்து கார் வாங்கி விடலாம். ஆனால் தனக்குடைய தம்பியுடைய அங்கீகாரம் ஒன்று ரொம்ப முக்கியம் இருக்குது. ஏன்னா அவனுடைய அங்கீகாரமே அதுதான் அப்படின்னு செய்யும்போது அதுக்கான ஒரு களத்தை அமைத்து கொடுக்கிறார் இல்லையா? அதே மாதிரி தான் இன்றைக்கு தன் பிள்ளையை, தன் வாரிசுகளை, தனக்கு தெரிந்தவர்களை தன்னுடைய கலை பயணத்தை தொடர வேண்டும் என்பதற்காக எந்த தொழில் செய்தாலும் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட தொழிலாக சினிமா இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு ரியல் எஸ்டேட்காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னொன்று தெரியுங்களாங்க, கோடி ரூபாய் இல்லைங்க, நூறு கோடி இல்லை, ஆயிரம் கோடி இல்லை, பலாயிரம் கோடி வீட்டுக்குள்ள இருக்கும். நடந்து போவான், ஒருத்தனுக்குமே தெரியாது. ஆனா அடுத்த வேளை சோத்துக்கு வழியே இல்லாம இருப்பான் ஒரு சினிமாக்காரன். நடந்து போனான் அங்க பாரு, அவரு தான் போவான். இந்த அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளவு அழகான தொழிலுங்க. உலகத்திலேயே புகழையும் பணத்தையும் சந்தோஷத்தையும் பிரபலத்தையும் ஒரே இரவுல கொடுக்கிற ஒரே தொழில் சினிமா. அதனாலதான் எங்க இருந்தால் ஒரு காலத்துல சினிமாக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்பாங்க. இப்பெல்லாம் சினிமாக்காரன் தான் தேடி தேடி பொண்ணு தர்றாங்க. என் மருமகன் இவன், என் மகள் இவள், என் ம என் மாச்சான் இவன் சொல்லிக்கணும். இங்க எல்லாத்துக்குமே அடையாளம் தேவைப்படுகிறது. எல்லோரும் ஏதோ ஒரு அடையாளத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். பெயர் கூட அடையாளத்தின் வெளிப்பாடு. பெயர் இல்லாமல் எல்லாரும் வாழ்ந்திருக்கலாமே. ஏன் எல்லாத்துக்கும் பெயர் வைக்கிறோம்? எப்படி சொல்லுவ? ஆம்பளை ஆம்பளைன்னு பொம்பளைய பொம்பளைன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம்.
ஆனா இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் தேவைப்படுகிறது. அந்த அடையாளம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் ஏதாவது துறையில அவனுக்கு ஒரு அடையாளம் தேவைப்படுகிறது. அந்த அடையாளப்படுத்துகிற துறையாக இன்றைக்கு சினிமா இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு அற்புதமான தொழில். இன்னைக்கு குடிசை தொழில் மாதிரி தன்னால் முடிந்த ஒரு கலையை, தன்னால் முடிந்த நிறுவனத்தோடு, தன்னால் முடிந்த அந்த நிர்வாகத்தோடு ஒரு கலையை கொண்டு வைக்கலாம் என்ற வெளிப்பாடு தான் எங்கேயோ ஒரு கிராமத்துல, குக்கிராமத்துல, சாதாரண விவசாய குடும்பத்திலே, சாதாரண சராசரி குடும்பத்துல பிறந்த அண்ணன் அவர்கள் இன்றைக்கு தயாரிப்பாளராக மாறி இருக்கிறார் என்றால் அது கலைக்கு கிடைத்த வெற்றி உண்மையிலேயே. அதனாலதான் சொல்றேன், இந்த கலையை வாழ வைங்க. இந்த இதுல இருந்து எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் எனக்கு ரொம்ப மரியாதைக்குரிய மனிதராக இசை இசையமைப்பாளர் முரளி சார், கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பே நான் அவரை பார்த்துருக்கிறேன். அவருடைய ஆல்பங்களை நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் அவருக்குள்ள ஒரு அழகான ஒரு இயக்குனர் இருக்கிறார், மிகச்சிறந்த நடிகர் இருக்கிறார். ஒரு படம் பண்ணார், வேண்டுமடி நீ எனக்குன்னு சொல்லி ஒரு அற்புதமான படம். பல தொழில் பல திறன் திறமைகளை தனக்குள்ள வச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவரை வந்து நல்ல ப வாய்ப்பு கிடைக்கல. நான் அடிக்கடி சொல்லுவேன் நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிறவர்கள் பெரியவர்கள் அல்ல, மேடையை அமைத்து கொடுத்தவர்களே பெரியவர்கள். எங்களை அமர வைத்து வேடிக்கை பார்க்குறீங்க இல்லையா, நீங்க தான் பெரியவங்க. நீங்க அமைச்சு கொடுத்த மேடை. அதனால தான் இது சேகருக்கு, குருசேகருக்கு அவங்க அண்ணன் வந்து பெரியவராக தெரிகிறார். அவர் தான் மேடை அமைச்சு கொடுத்திருக்கிறார். எல்லாத்துக்குமே அங்கீகாரம் தேவைப்படுகிறது. அப்படி மாதிரி இந்த மேடை இவ்வளவு காலம் கழிச்சு கூட ஒரு நல்ல ஒரு படைப்பு அவருக்கு கிடைக்கல அப்படின்னு இருக்கும். இதுவும் அவருடைய நல்ல படைப்புகளில் ஒரு படைப்பாக இசையமைப்பாளருக்கு அமையும். எனக்கு பாவி அவ முன்னாடி தெரியும், அதனால வேண்டி அந்த பொண்ணு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தமிழில் ஒரு நல்ல ஒரு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறதுனால வேண்டி உழைக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கிறது, தனக்கு ஒரு அங்கீகாரம் வேணுங்கிறது. சாகும் பொழுது குழந்தையாகவே பிறந்தவர்கள் சாகும்போது அடையாளமாக சாகவே ஆசைப்படுகிறார்கள். கலைஞர்களுக்கு அது கொஞ்சம் பேராசையாக இருக்கிறது. நான் நடிகன், நான் இயக்குனர், நான் மிகப்பெரிய எழுத்தாளன், நான் பெரிய இன்னும் சண்டை பயிற்சியாளர், இயக்குனர், என்ன வேணாலும் இருக்கலாம். இது ஒரு அடையாளம். எப்போதுமே கலைஞர்கள் பேராசைப்படும் போதுதான் கலை தலை நிமிர்ந்து நிற்கிறது. பேராசைப்படுங்கள், தவறே இல்லை. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த வளையல் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதுபோல சிறு தயாரிப்பாளர்களும் வளர்ந்து வர இயக்குநர்களும் ஒரு நல்ல அடையாளம் பெறணும் என்று கூறி அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வளையல் என்ன அப்படின்னா, பூஜை போடுறது, திருமணம், வளைகாப்பு வந்து ஆடியோ ஃபங்க்ஷன், அதுக்கு ஏற்ற மாதிரி வளைகாப்பு மாதிரி வளையல் ஒரு படம் மிக பிரமாதமான படம், மிக பிரம்மாண்டமான முறையிலையும் நல்லா தயாரிச்சிருக்காங்க. இந்த படம் வளைகாப்புக்கு வந்து பெரியவங்க இயக்குனர் எம ஏமயமே வந்து வாழ்த்திருக்காரு. அவர் வாழ்த்துனா திரையுலக பிரம்மாக்கள் எல்லாமே வாழ்த்துன மாதிரி அவர் மேடையில் பேசலைனாலும் மனசில் அங்கே வாழ்த்திட்டு போனார். அதனால் இந்த படம் வந்து நிச்சயமாக அந்த குழந்தை நல்ல ஒரு ஆண் குழந்தையாகவும் அழகான பெண் குழந்தையாகவும் இந்த படம் நிச்சயமாக வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெறணுங்கிறது எல்லாரோட ஆசை.
நிச்சயமாக வெற்றி படம். ஜீவா சார் சொல்லும்போது சொன்னாங்க, தயாரிப்பாளர்லாம் இப்போ வந்து பெரிய பெரிய இடத்துல இருக்காங்க, இருக்கவங்க தான் வந்திருக்காங்க. நிச்சயமாக வந்து அந்த படங்கள் வந்து ஒன்று வாங்கினா அஞ்சு வந்து போட்டு படம் ரிலீஸ் பண்ணி தரணும்னு. சத்தியமாக இது நடக்கும் சார், நிச்சயமாக இது நடக்கும். இதுக்கு மேலேயே நாங்கள் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஒன்றா தான் வேலை செய்கிறோம். படங்கள் வந்து கேபிள் டிவிலையும் நாங்கள் வந்து மூணு நாள் கழித்து தயாரிப்பாளருக்கு குறைஞ்சது ஒரு கோடி ரூபா சின்ன படங்கள் வர்ற மாதிரி உட்காந்து டே நைட் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உங்கள் மனசில் தோணுது சத்தியமாக நடக்கும், சத்தியமாக நடக்கும். தயாரிப்பாளர் படம் போட்டாங்கன்னா அவங்க லைஃப் ஃபுல்லாக வருமானம் வர்ற மாதிரி நாங்கள் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இதை வாங்க வாங்கி தராமல் நாங்கள் ஓய போகிறதில்ல, இது மட்டும் நிச்சயம். அதே மாதிரி சிநேகன் அவர்கள் எனக்கு அன்பு சகோதரர், பாசமிக்கவர், பண்பு உள்ளவர், அழகான பாடல்கள் ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு. அவருக்கு ரொம்ப வாழ்த்து சொல்ல. அதே டைமத்தில் அந்த he heroine Bhaveswari கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கார், ரொம்ப பரிவாக இருக்கார். பவேஸ்வரி வந்து சிநேகன்ட்ட ரொம்ப பாசமாக இருக்காங்க, ரொம்ப ப பவ்யமாக இருக்காங்க. பாச பாச மலர்னு சைடில் சொல்கிறார், எனக்கு அது ரொம்ப கேட்கல காதில். அந்த கண்ணுக்கிட்ட ஒரு முடி இருக்குது சார், நீங்கள் எடுங்க எடுங்கன்னு சொல்லி அதை எடுத்து ஃபோட்டோ ஸ்டில்ஸ்க்கு எல்லாமே போட்டு கிளிக் கிளிக்னு கிளிக் பண்ணிக்கிட்டாங்க. இது போட்ட கிட்ட போட்டு வீட்டில் என்ன ஆக போதோ தெரில. ஆ போட்ட போட்டா போட்டாச்சான் போங்க, நிகில் சார் சொல்லிட்டார் போட்டாச்சு முடிஞ்சிச்சுடா அப்படின்னு. ஆனால் சமாளிச்சிருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் பெரிய ஆள், சமாளிச்சிருவார். உங்களை வாழ்த்து வழக்கம் போல் சமாளிச்சிருவாராம். வாழ்த்துக்கள் சார், ரொம்ப வாழ்த்துக்கள். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் மிக அருமையாக கொடுத்துருக்காருங்க. சத்தியமாக வந்து ரொம்ப பெருசாக வரணும் சார், நீங்கள் வருவீங்க. ஏன்னா நீங்கள் பாரதி ராஜா சார்கிட்ட பேசும்போது சொன்ன பதினாறு வயசில் அந்த டைம்லேயே நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லும்போது நீங்கள் எதுக்கோ மறைஞ்சு இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தெரியல என்னன்னு தெரியல, மேகம் மறைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனி மேகம் இல்லாமல் சூரியனை நீங்கள் ஒளிபரப்பணும். நிச்சயமாக உங்கள் பாடல் பட்டி தொட்டியும் ஒளிபரப்பு ஒளிபரப்பணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இதில் நடித்த நம்ம மாட்டு டாக்டர் சத்யஜித் ரேவா, அவர் வந்து ரொம்ப அழகாக தமிழில் பேசினார். நான் கேட்டேன், ஏங்க தமிழில் பேச வேண்டியதானாங்க, இவ்வளோ வருஷம் முப்பது நாற்பது வருஷம் வந்துட்டு தமிழில் பேசாமல் போகிறீங்களே, எனக்கு தெரிஞ்ச தமிழில் பேசிட்டேங்கிறாரு. தமிழில் பேசுங்க சார், எங்களுக்கு தமிழ் பிடிக்கும் சார், எங்களுக்கு ரொம்ப தமிழ் பிடிக்கும் சார். உங்களை வாழ்த்து வளர்த்து விட்ட தமிழுக்கு தமிழ் பேச வேண்டாமா நீங்கள்? என்னை அடுத்த மேடையில் உங்களை தமிழில் பேசுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். அது மாதிரி ஹீரோ அவர்கள் வந்து ரொம்ப அடக்கமான பையனாக இருக்கார். டைரக்டரே சொல்லிட்டார், எது பேசினாலும் திருப்பி பேச மாட்டார் அப்படின்னு. இதே மாதிரி நீங்கள் எப்பவும் இருக்கணும், இருந்து படங்கள் வெற்றி பெறறதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கிறேன். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் வந்து ரொம்ப சாந்தமானவர். எனக்கு தெரிஞ்சு நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன், அவர் ரொம்ப சாந்தமானவர் தான். ஆனால் அவர் முகத்தில் வந்து ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கும், எப்பவும் ஆளுமைத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவர் சாந்தமானவர், அது எனக்கு தெரியும். இந்த படம் வந்து வளையல் வந்து தயாரித்து அவங்க தம்பிக்காக பண்ணியிருக்காரு.
நிச்சயமாக அந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் சார். உங்கள் தம்பியை வச்சு நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். இதே மே இது மாதிரி மேடையில் நாங்கள் கலந்துக்கணும். உண்மையிலே ஜீவா சார் சொன்ன மாதிரி இந்த திரைப்படத்தை ஒழுங்குபடுத்திட்டு படங்கள் வெற்றி பெற்றால் இந்த படத்துக்கே நூறாவது நாள் இதே மேடையில் நம்ம உட்கார்றதுக்கு சந்தர்ப்பம் வரும், வரணும். ஏன்னா ஜீவா சார் அருமையான அருமையாக பேசுனாங்க, ரொம்ப அருமையாக பேசுனாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிச்சு சார், சத்தியமாக எல்லாருக்கும் பிடிச்சிச்சு. உங்கள் ஓ நீங்கள் என்ன நான் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும் சார். அதான் உண்மையான இது இந்த இதில் சார். அதே மாதிரி அந்த படத்தில் கேமராமேன் இங்கே ஓடி ஒளிஞ்சிக்கிட்டார், அதான் ஓடி ஒளிஞ்சிக்கிறார், ஏன்னு தெரியல. நல்லா அற்புதமாக பண்ணியிருக்காரு சார். நான் கேட்டேன் எங்கெங்க ஷூட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன், சொன்னாங்க நம்ம பக்கத்தில் இருக்க ஊர்லேயே இவ்வளோ அழகாக அற்புதமாக ஒரு ஃபாரினில் போய் ஷூட் பண்ண மாதிரி ஷூட் பண்ணியிருக்கீங்க சார். கேமராமேன் சார், உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மற்ற இதில் வண்ண ஃபைட் மாஸ்டர் எனது அன்பு சகோதரரோட பையன், அவரும் மிக அற்புதமாக அவர் வந்து பண்ணியிருக்காரு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் தம்பி, உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அதே மாதிரிங்க இப்போ இது எல்லாருமே வந்து யாருக்காக வந்திருக்கீங்க? நீங்கள் வந்திருக்கவங்கெல்லாம் இயக்குனருக்காக வந்திருக்கீங்களா, ப்ரொடியூசருக்காக வந்திருக்கீங்களா, ஹீரோவுக்காக வந்திருக்கீங்களா, அல்லது ஹீரோயினுக்காக வந்திருக்கீங்களா? ஹீரோவுக்காக. நீங்கள்லாம் ஒரு உறுதி எடுத்துங்க, திருட்டுத்தனமாக தமிழ் படத்தை பார்க்கவே மாட்டோன்னு உறுதி எடுத்துங்க. நிறைய பேர் கைத்தட்ட மாட்டேங்க, அவங்களாம் திருட்டு படம் பார்க்குறவங்களா சார்? உங்கள் ஹீரோ, உங்கள் டைரக்டரு, உங்கள் ப்ரொடியூசரு, அவர் பொருளை ஒருத்தன் திருடிட்டு போகிறான், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன சார் அர்த்தம்? இது வந்து உங்கள் ஒருத்தருக்காக நான் சொல்ல, உங்கள்னா நீங்கள் இல்லை, வீடியோ ப்ரெஸ் மூலியமாக மக்களுக்கு சொல்கிறேன் நான். எப்படி சார் விடுறது? யார் படம் பார்த்தாலும் பிடிங்க சார். திருட்டு திருட்டு வீசியில் யார் படம் பார்த்தாலும், பென் டிரைவில் பார்த்தாலும் சார், எதில் பார்த்தாலும் பிடிங்க. ஆனால் இப்போ உண்மையிலே வந்து ஞானவேல் சார் வந்து மிக அற்புதமான ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு. எங்கேருந்து படம் திருட்டு படம் பார்த்தாலும் அதை பிடிப்போம் நாங்கள். அதுக்குன்னு டீம் போட்டு வச்சுருக்கோம். எங்கே பார்த்தாலும் சரி, இன்றைக்கி வராது, இன்றைக்கி வேணால் வரலாமல் இருக்கலாம், ஒரு மூணே மாதத்தில் அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சி முறைப்படுத்தி வியாபாரமாக்குவோம். அதை எப்படியோ பார்க்குறாங்க, அது வந்து பார்த்தே தீருவாங்க. அது நம்ம தடுக்க முடியாதுன்னு வச்சா கூட அதை முறைப்படுத்தி அதை வியாபாரமாக்கி அந்த படம் தயாரித்த தயாரிப்பாளருக்கு லாபமாக கொண்டு கொடுத்தே தீரணுங்கிறது நாங்கள் தீர்மானமாக இருக்கோம். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் சினிமாவை காப்பாற்ற முடியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன், புரட்சி தலைவர் ஜெயலலிதா, இத்தனை பேரும் வந்து சினிமாவில் கொடிகட்டி இன்னைக்கு தமிழ்நாட்டே ஆண்டவங்க. அந்த ஆண்ட பரம்பரை, சினிமா பரம்பரை இன்னைக்கு வந்து அகல பாதத்தில் விழுந்துடக்கூடாதுங்கிறது தூக்கி நிறுத்துறதுக்காக நாங்கள் இரவு பகல் ஓயாமல் வேலை செய்கிறோம். ஜீவா சார் சொன்ன மாதிரி இன்னும் மூன்று மாதங்களில் இந்த படம் எடுத்தவங்க நஷ்டம்னு வெளியே போக மாட்டாங்க. படம் எடுத்தவங்க நஷ்டம்னு வெளியே போக மாட்டாங்க. அது நிச்சயமாக சத்தியமாக அந்த மேடையில் உறுதியாக சொல்கிறேன். அதே மாதிரி நிகில் சார், அன்பு சகோதரர் நிகில் சார் வந்து ஒரு நீட்டாக எந்த ஃபங்க்ஷன் பண்ணுவார், இந்த ஃபங்க்ஷன் அதே மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாரதி ராஜா அங்கே உட்காந்து ஏன் கூட மாட்டேங்கிறாரு, தலையை பிரிச்சுக்கிட்டே இருந்தேன், ஏன் கூட மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினச்சேன். அழகாக எல்லாரையும் உட்கார வச்சு இப்போ ஆடியோ ஆடியோ ரிலீஸ் பண்ணால் எல்லாரும் போயிருப்பாங்க. ஆனால் எல்லாரையும் போக வைக்காமல் கட்டி பிடிச்சி வச்சிருக்காரு பாருங்க நிகில் சார். அவருக்கு இந்த இடத்துல ஒரு கைத்தட்டு கொடுங்க சார் நிகில் சாருக்கு. நன்றி சார். யாரையாவது சொல்ல மறந்துருந்தால் விட்டுடுங்க. அவர் சினேகன் சார் சொல்கிறார், என்னை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள், அந்த பவ்யாவை என்னை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாரு. இல்லை சார், அது ஏற்கனவே சொல்லிட்டேன். அது வந்து ஆல்ரெடி உங்கள் வீட்டுக்கு வாட்ஸ்அப்பில் அதிலலாம் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, இதுக்கு மேலே சொல்ல வேண்டாம். அடுத்த படத்தை அடுத்த ஆடியோ ஃபங்க்ஷன் நான் உங்களை நிச்சயமாக சொல்கிறேன் சார்னு சொல்லிக்கிட்டு, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாரும் மனமுருக வேண்டுங்க. நம்ம ஒருத்த வேணும்னா அது நிச்சயமாக ஜெயிக்கும். ஏன்னா ஒரு கதை, ஒரு சின்ன கதை, டைமர் தான் சொல்கிறேன். ஒரு குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன். அப்போ வந்து டாக்டர்லாம் சொல்கிறாங்க தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இந்த குழந்தை பொழைக்காதுன்னு. அந்த அம்மா மட்டும் சொல்கிறாங்க, இந்த அந்த அம்மாட்ட அந்த பொண்ணு கேட்குது, அம்மா நான் பொழைச்சிருவேனான்னு கேட்குது. நீ பொழைப்பாடி, சத்தியமாக நீ பொழைப்பா, நீ பொழைச்சி வருவா அப்படின்னு சொல்கிறாங்க, உறுதி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணும்போது குழந்தை செத்து போச்சு. ஆனால் செத்து போனதுக்கப்புறம் டாக்டர் சொல்கிறார், அப்போ அந்த அம்மாவுடைய அந்த அம்மாவுடைய ச நம்பிக்கை என்ன ஆகுது, இந்த குழந்தையோட நம்பிக்கை என்ன ஆகுதுன்னும் போது ஒரு டாக்டர் சொல்கிறார், சார் அந்த பொண்ணோட கை ஆடுது, ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பி வந்து பார்த்தா அந்த பொ குழந்தை உயிரோடு இருக்குது. திருப்பி ஆப்ரேஷன் சக்ஸஸ், குழந்தை பிறந்துச்சு. என்னன்னா நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். தவறி விழுந்த விதை கூட முளைக்குது. நம்ம விதைச்ச விதை ஏன் முளைக்காம போவோம்? ஆனால் நிச்சயமாக முளைக்கும்.
இந்த படத்துடைய ஹீரோ சிவன், அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஆண்டவ பெருமாள் அப்படின்ற ஒரு படத்தின் மூலியமாக தான் எனக்கு அவர் வந்து பழக்கம். அந்த படத்தில் அவருக்கு ஹீரோவோட ஃப்ரெண்டாக நான் அதில் ஆக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ சிவன் வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர். அவருக்கு வந்து அவரோட ஸ்ட்ரென்த் என்ன, அவருடைய நமக்கு என்ன வரும், இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருப்பார் செட்டில். அந்த படத்துலேயே நான் வந்து பார்த்தேன். அந்த படத்தில் ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லா வேலையுமே அதிலே செஞ்சுருக்காரு. ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூஷனும் தெரியும். எந்த ஊரில் எந்த தேட்டரில் எந்த டைமிங்க்கு எத்தனை பேர் வந்து நார்மலாக ஒரு படத்துக்காக வருவாங்க, சில பேர் தேட்டருக்காக வருவாங்கன்ற அளவுக்கு துல்லியமாக கணக்கு பண்ணி அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நாலேஜ் வந்து சிவனுக்கு நிறையவே இருக்கும். என்னுடைய ஆரம்ப மேட்டகாசம் படத்துக்கு கூட சம் நடுவில் வந்து அவர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் டைமில் வந்து இந்த இந்த சென்டர்லாம் போடுங்க, இந்த சென்டர் போட்டால் நமக்கு ஜென்ரலாக நல்ல படமாக இருந்தாலும் இவ்வளோ தான் க்ரௌட் ஏறும், சிலது வந்து வராமல் போயிடும், அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப துல்லியமாக சொல்லுவார். அவர் சொல்கிற மாதிரி அந்த ஷோக்கு அந்த டைமிங்க்கு அந்த க்ரௌட் தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள். ஸோ கண்டிப்பாக படமும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அண்ட் இந்த நேரத்தில் வந்து பெரிய படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய நிறுவனங்கள் வந்து நிறைய தியேட்டர்ஸ் வந்து அவங்களால பிடிச்சி செய்ய முடியும். ஸோ சின்ன படங்கள் வரும்போது அவங்களுக்கான முதல் ஒரு இது என்னன்னு சொன்னால் தியேட்டர்ஸ் கிடைக்கிறது தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ அது வந்து போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு ஃப்ரைடே. ஸோ இப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து அவங்களுக்கு என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த நேரத்தில் இந்த மேடையை நான் பயன்படுத்தி நான் அதை கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளும் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒரு பார்ட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்களுக்காகவும் தான் இந்த ரெக்வஸ்ட்டை நான் இந்த மேடையில் நான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ வந்து பெரிய படம், ஒரு பெரிய படம் வாங்கினா ஒரு மூணு இல்லை அஞ்சு சின்ன படங்கள் வாங்கணும்னு சொல்லி சேட்டலைட் சேனலை வந்து நாம் வற்புறுத்துகிறோம் ப்ரொடியூசர் கவுன்சில். ஸோ இன்றைக்கி அதில் பதவியில் இருக்கக்கூடிய எல்லா தயாரிப்பாளர்களுமே, பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லாராலையுமே கண்டிப்பாக எல்லா தேட்டர்ஸும் அவங்களால வந்து ஒரு இரநூறு முந்நூறு தேட்டர்ஸ் வந்து அவங்களால பிடிக்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு பெரிய நிறுவனங்கள் தான் அந்த பொறுப்பில் இருக்காங்க. ஸோ என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, ஒரு பெரிய படம் வாங்கினா ஒரு அஞ்சு சின்ன படம் வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சேட்டலைட்டுக்கு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஒரு பெரிய படம் ரிலீஸ் பண்ணால் அதே பெரிய நிறுவனங்கள் ஒரு அஞ்சு சின்ன படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளையும் அவங்க எடுக்கணும். அப்போ தான் இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக இருக்கும்.
இந்த படம் வந்து டைரக்டர் குருசேகருக்கு நான் நன்றி சொல்லணும், இந்த கதையில் என்னை நடிக்க வச்சதுக்கு. ஏன்னா அவர் இந்த கதைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்டிங் ஸ்கோர் நிறையா இருந்துச்சு இந்த கதையில். எனக்கு இது கொஞ்சம் ஒரு புதுசான எக்ஸ்பீரியன்ஸ் தான். எனக்கு ரொம்ப நல்லா இதில் நிறையா ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, நிறையா கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட. ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு நான் நன்றி சொல்லணும். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப இந்த படம் வந்து என் லைஃப்பில் இது ஒரு முக்கியமான படம். பிஆர் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்துடைய சரவணன் சார், இந்த படத்துடைய ஒரு தூண் அவர் சொல்லணுன்னா அவருக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய நண்பர் திரு ஜீவா அவர்கள் என் அழைப்புக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமையணும். உங்களுடைய பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் நினச்சா மட்டும்தான் இது ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும். என்ன தான் நாங்கள் ஒர்க் பண்ணால் கூட அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது நீங்கள் மட்டும்தான். எங்களுக்கெல்லாம் ரெஃபரன்ஸு சப்போர்ட்டு அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் மட்டும்தான். உங்களை மீறி இங்கே எங்களுடைய வளர்ச்சிக்கு வேறு யாரும் சப்போர்ட்டிவாக இருக்க முடியாது. மக்களுக்கு எங்களை எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது நீங்கள். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த படத்துக்கு கொடுக்கணும்னு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
வளையல் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சாங்ஸ் பார்த்துருக்கீங்க, சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்க, டைரெக்ஷன் பார்த்தீங்க, அதுக்கு மேலே production. Mister Kaliappan is a fantastic producer. எல்லா விஷயத்துலையும் எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணி எந்த விதமான குறை வைக்காமல் டைரக்டருக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அதே மாதிரி டைரக்டர் அதுக்கு கரெக்டாக வந்து நேர்மையாக அழகாக பண்ணி ஒரு நல்ல படத்துக்கு வெளியே கொண்டு வந்திருக்காரு. சாங்ஸ் பார்த்துருக்கீங்க.
Particularly cinematography and music. Music சொல்லப்போனால் நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு வித்தியாசமான மியூசிக் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன் நான். நீங்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ஆனால் எனக்கு இந்த ஃபீலிங் இருக்குது. நிச்சயமாக இந்த மியூசிக் வந்து கிளிக் ஆகும். Cinematography is extraordinary. ஏன்னா நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன்னு நான் சொல்ல வரல, but photographer has done a fantastic job. இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எனக்கு நிறைய இருக்கு, பட் இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்லா ஊக்கம் கொடுத்து நல்லா என்கரேஜ் பண்ணி இந்த படங்கள் வந்து தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நண்பர் சொன்ன மாதிரி வீடியோவில் டிவிடி வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு நெட்டில் போய் பார்த்து இந்த படத்துக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் இல்லாமல் அப்படி விட்டிங்கன்னா இந்த இந்த மாதிரி படங்கள் வந்து அப்படியே காணாமல் போயிடும். நல்ல படங்கள் த தயவு செஞ்சு தியேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள், என்கரேஜ் பண்ணுங்க. டெஃபினெட்லி தமிழ் சினிமா வந்து எங்கேயோ ஒரு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்க, இருந்தாலும் இன்னும் நல்ல பொசிஷனுக்கு போகும். என்னுடைய வாழ்த்துக்கள் ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, மியூசிக் டைரக்டருக்கு, கேமராமேன் அண்ட் எல்லா என்னுடைய கோ ஆர்டிஸ்ட், பர்டிகுலர்லி நம் hero and heroine. Very cooperative people, very nice people. I wish them all success, including me. I hope you will enjoy this film in the theater, not on video or D V Ds.